நான் மிகவும் மிகவும் நான் மிகவும் ஆவப்படுகிறேன் உங்களை பார்த்து ஏனென்றால் இந்த கடும் வெயிலில் அலைந்து நின்று காத்து கொண்டிருந்து செய்திகளை சேகரிக்கும் உங்களை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது இங்கே இப்போ நான் சொல்வதற்கு முக்கியமான செய்திகள் ஏதுமில்லை அது மட்டுமில்லை நல்ல செய்திகள் உங்களுடைய வாழ்த்துக்களோடு விரைவில் வரும் அந்த நாளுக்காக நீங்களும் நானும் காத்திருக்கலாம் அது இன்னும் ஒரு பழக்கம் வாங்க வியாழக்கிழமை ஊடக நண்பர்களை அதை உங்களுக்கு தான் நான் தோட்டத்திலே சந்திப்பது வழக்கம் ஒவ்வொரு இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு வியாழக்கிழமே வந்திருக்கு வயலாபுரம் தோட்டத்தில் நீங்கள் எங்கே போனாலும் தோர்த்துறீங்க எங்கே போனாலும் துரத்துறீங்க அதனால் இல்லை இன்னொரு செய்தி இந்த வயசு அரசியலுக்கு வயசு கிடையாதுன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு வயசு கிடையாது கலைஞர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் தொண்ணூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி அவர் வயது கிடையாது சக்கர நாற்காலியிலே இருந்து முதலமைச்சராக இருந்தார் கலைஞர் அதாவது உலக அளவில் பார்க்கும்போது மகாவீர் மலேசியாவுடைய பிரதமராக மகாவீர் தொண்ணூற்றி ரெண்டு வயசு தொண்ணூற்றி ரெண்டு வயசில் அதாவது இந்த ஓல்டஸ்ட் எலெக்டட் ஹைட் கவர்மெண்ட் யாருன்னா மகாவீர் அதனால் ஒண்ணூற்றி ரெண்டு வயசு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்தார் அவர் பிரைம் மினிஸ்டர் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு வரைக்கும் இருந்தார் அதனால் வயசு ஒரு இட் இட் இஸ் ஓன்லிய நம்பர் இட் இஸ் எ நம்பர் அதனால் உங்களுக்கு என்ன செய்தி நல்ல செய்தி வரும் விரைவில் வரும் ஆனால் இங்கிருந்து வருமா தோட்டத்தில் இருந்து வருமானது தெரியாது எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் இருக்காரு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அலையன்ஸ்ல இருந்தவர் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்க மீது வந்து மோடி ஒரு நல்ல நட்புல இருக்காரு நல்ல உங்களை வந்து மரியாதைக்குரியவா பாக்குற வேலூர்ல உங்களுக்கு சால்வ் எல்லாம் போத்தி கட்டி பிடிச்சாரு அந்த அளவுக்கு ஒரு நட்போடு இருக்கீங்க அமித்ஷாவுக்கு என்ன சொல்றீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அமித்ஷாவுக்கு அவர் நான் எல்லோ எல்லா தலைவர்களையும் நேசிப்பவர் நேசிப்பவன் பல பிரதமர்களோடு பிரதமர்களோடு தொடரில் இருந்தவன் இப்பொழுது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர் இப்பொழுது இருக்கிற ப்ரைம் மினிஸ்டர் இவர் ஹோம் மினிஸ்டர் அவர் நான் சந்தித்ததில்லை ஆனாலும் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன் அவரும் ஒரு பெரிய இந்தியாவை முன்னுக்கு முதல் நம்பராக அளவில் கொண்டு போகணுன்றதை அவரும் ஹோம் மினிஸ்டரும் பிரைம் மினிஸ்டரும் சேர்ந்து செயல்படுகிறார்கள் அதனால் அவர்களுக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருக்கு அவருக்கு நீங்க அவரை வாழ்த்துறீங்களா நான் வாழ்த்துறேன் நீங்களும் வாழ்த்துறேன் அவங்களுக்கு வரவு வராது எப்பொழுதும் சோர்வு வராது ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு நல்ல செய்திகள் வரும் அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பு அது வரும் விரைவில் ரெண்டாயிரத்தி நாலுல மத்திய அமைச்சரவையில பெரிய பங்கு வகிச்சீங்க அதுக்கு பிறகு பெரிய அளவிலான ஒரு மத்திய அமைச்சரவைகள்ல பாமகவுடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்குது அது வருது ஆண்டுகளாக அதுக்கு காரணம் நீங்க சரியா ஓட்டு இந்த வயது ஒரு இண்டிகேஷன் சொல்றீங்க மத்த நாட்டு தலைவர்களுடைய வயது எல்லாம் நீங்க ஒரு சொல்றீங்க இதன் மூலியமாக யாருக்கும் ஒரு மெசேஜை கன்வே பண்ண விரும்புறீங்க என்ன மெசேஜ் சார் அது

எப்போது எப்படி ஏன் இந்த கேள்விக்கெல்லாம் இப்பொழுது சொல்ல முடியாது எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் அது தெரிய வரும் தெரிய வரும்போது நீங்களும் இருப்பீர்கள் உங்களுடைய அப்போ பல கேள்விகளை கேட்பதற்கு நீங்கள் காத்துக்கொள்வதாக மாநிலத்தில் ஆளும் தலைமையிலாக மத்தியில் ஆட்சியா

வாக்குகளும் பக்கம் வண்ணர்கள் பல்வேறு புள்ளி சொன்னது உங்களுடைய கருத்து என்ன கட்சி நான் தொடங்கலாம் இப்போ அவர் தொடங்கியிருக்காரு அவருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை சொல்கிறோம் அப்பொழுது சொன்னோம் இப்பொழுது நல்வாழ்த்துக்களை சொல்வோம் அவரு எந்த போவார் அவர் அது எப்படி நன்றி எனக்கு ஜோசியம் தெரியாது ஜோசியான்னு ஒரு படிப்பு இருக்குதுன்னு தெரியாது இருந்ததுன்னு நான் அப்போ படிச்சுட்டு இருப்பேன் டாக்டருக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல பதினெட்டு எம்எல்ஏக்களோட ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருந்தது கவர்மெண்ட்ல தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைக்கணும் உங்களுடைய சப்போர்ட்டாக தான் ஆட்சி அமைக்க முடியும்ன்ற ஒரு சூழல் இருந்தது அதற்கு பிறகு கட்சியுடைய டிகிரீசிங் லெவலில் இருக்கு அதாவது இறங்கு வரிசையில் இருக்குன்னு சொல்லப்படுகிறது அதை எப்படி நீங்க மீட்டு கொண்டு வர போறீங்க இறங்கி இறங்கி வர்றதை ஏற்றணும் பலமாகணும் அப்படின்றது தொண்டர் கட்சி தொண்டர்கள் எல்லாருடைய மூத்தவர்கள் எல்லாருடைய விருப்பம் அது அந்த வேலை வந்துட்டு இருக்கு பலமாகும் குடும்ப உறுப்பினர்களும் அப்புறம் நிதி இன்னைக்கு வேற ஒரு டாக்டர் சண்டை இல்லை

தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்